அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது saree தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற saree எல்லாமே வந்து காஞ்சி காட்டன் saree. இந்த saree பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடு பார்டர் உள்ளது. மேலே உள்ள பார்டர் சின்னதாகவும் கீழே உள்ள பார்டர் நல்லா அகலமாகவும் இருக்கும். இது வந்து கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி புட்டா saree, பாடியில் ஃபுல்லாகவே புட்டா இருக்கும். குட்டி குட்டியாட்டு கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. இது வந்து வித் பிளவுஸோட தான் வருது. இதில் ரன்னிங் பிளவுஸ் இருக்கும். இந்த saree பார்த்தீங்கன்னா வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் அதே மாதிரி ரொம்ப அழகாகவும் இருக்கும். ஏன்னா அதில் கொடுத்துருக்க கலர் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. டபுள் ஷேடில் வரும் உங்களுக்கு கலர். இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இந்த மாதிரி saree உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எத்தனை கலர் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச saree நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் saree play order பண்ணுறீங்க அப்படின்னா saree எப்போ உங்கள் கைக்கு பேக்கேஜ் வருதோ வரும்போது பேக்கிங்கை வந்து ஓப்பன் பண்ணி ஒரு வீடியோ எடுத்துருங்க. ஓப்பன் பண்ணதுலேருந்து சாரியே செக் பண்ணுறது வரைக்கும் வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சு இல்லை ஏதாவது பொருள் வராமல் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ரீப்ளேஸ் பண்ணி தரவோ இல்லை ரீபேமெண்ட் பண்ணதுக்கோ இல்லை உங்களுக்கு வராத பொருளை திருப்பி அனுப்புறதுக்கோ இது வசதியாக இருக்கும். அதனால கண்டிப்பாக வீடியோ கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கணும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்கோட வரும் உங்களுக்கு. இந்த saree நீங்கள் கொடுக்குற காசுக்கு ஒர்த்தானா கண்டிப்பாக ஒர்த்து தான். நீ தாராளமாக வாங்கிக்கலாம். இது யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்னா டீச்சர்ஸுக்கு, ஸ்கூ ஸ்கூலுக்கு போகிறவங்களுக்கு, அதே மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும், ரொம்ப நேரம் போய் உட்காந்துருக்கணும்னா இந்த மாதிரி saree நீங்கள் வாங்கிட்டு வாங்கி கட்டிட்டு போகும்போது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். அதே மாதிரி இது ஒரு பட்டு saree மாதிரியே இருக்கும். இதுக்கான கரெக்டான ஜுவல்லரிலாம் நீங்கள் போட்டு போனீங்கன்னா ஒரு பட்டு saree மாதிரியான லுக்கை கொடுத்துரும். தாராளமாக நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் கூட கட்டிட்டு போகலாம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.